ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது பைத்தியக்காரங்கள் வந்து வளரத்தான் செய்வோம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது பாரதியார் என்ன சொன்னார்னா, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் யாதும் அறியோன்னு சொன்னார். ஏன்னா அவருக்கு நிறைய பாஷைகள் தெரியும். 10-11 பாஷை எழுதுவார், வாசிப்பார், படிப்பார். அதனால் அவருக்கு தமிழோடைய ஒரு பாண்டித்யத்தை தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி யாமறிந்த புலவர்களிலே என்ன சொன்னார்? கம்பனை போல், வள்ளுவன் போல், இளங்கோவை போல் நான் பார்த்ததில்லை, இனிமேல் அவங்க பிறப்பதும் இல்லைன்னு சொல்லி அவ்வளோ தூரம் அதை இளங்கோவை கம்பரை பாராட்டி பேசியிருக்கிறார். ஆனால் இந்த மானங்கட்ட வைரமுத்து, பாடலாசிரியர் வைரமுத்து என்ன எழுதியிருக்கிறான்? விடியும் வரை பெண்ணழகு விண்ணழகு அப்படின்னு சொல்லி பெண்களை கொச்சப்படுத்தி எழுதின இந்த வைரமுத்து என்ன சொல்கிறாருன்னா, ராமரை வந்து புத்தி சுவாதீனம் இல்லாதவர்னு சொல்கிறார். இந்திய சட்ட பிரிவு 84 படி அவர் வந்து தப்பிச்சிட்டாராம். இதை வந்து ராமர் ஆண்ட காலத்தில் சொல்லியிருந்தால் 300 சவுக்கடி கிடச்சிருக்கும், இவரை கழுமுறை ஏற்றிருப்பாங்க. ஆனால் இங்கே நடக்கிறது என்ன? திராவிட ஆட்சி. ராமனை எவ்வளோ தூரம் கொச்சப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு வந்து என்ன செய்வாங்க? இந்த திராவிட ஆட்சியில் விருதுகள் தான் கொடுப்பாங்க. கலைஞர் இருக்கும்போது இவருக்கு வீடு ஒதுக்கி கொடுத்தாரு. கவர்மெண்ட்டு அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு வாங்கி கொடுத்தாரு. அப்படி இருந்தும் இப்போ கூட என்ன சொல்கிறாரு? ஏதோ ஒரு இடத்துல எனக்கு வீடு வாங்கி கொடுத்தா என்னன்னு சொல்லி ஸ்டாலினை கேட்குறாரு. அந்த கூறுகட்ட ஆளும் இந்த ஆள் என்ன கேட்டாலும் செய்வான். அப்படி தான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் யாரை என்ன எங்கே வைக்கணுங்கிறது தெரியணும். இந்த திராவிட பாரம்பரியம் வந்து ஒரு ராமரை அவமானப்படுத்துறது, நடராஜரை அவமானப்படுத்துறது, இதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கும். இதே இது ஜெயலலிதா இருந்தாங்கன்னா இவரை உள்ள தூக்கி வச்சுருப்பாங்க அப்போவே. இந்த மாதிரி சொன்னதுக்கு. ஆண்டாளை பற்றி தேவையில்லாமல் பேசினார். ஆண்டாளை நம்ம அந்த வார்த்தையை சொல்கிறத கூட நமக்கு வாய் கூசுது. அப்படி ஒரு தெய்வ பிறவியை பார்த்து கேவலமாக பேசின ஆள் இப்போது ராமரை பிடிச்சிருக்கிறார், பைத்தியம்னு சொல்லியிருக்கிறார். அதாவது ஒரு பாட்டில் ஒரு கட்டுரையில் என்ன எழுதியிருக்கிறாருன்னா, மகாத்மா காந்தி வந்து கடைசி வரைக்கும் ஆயுள் வரைக்கும் அவர் ஆட்டுப்பால் தான் குடித்தார், அவ்வளோ அற்புதமானதுன்னு சொல்லி எழுதினவர். இன்னொரு பாட்டில் ஆட்டுப்பால் குடித்தா அறிவு கெட்டு போகும்னு அப்படின்னு சொல்லி பாட்டு எழுதி தொலைச்சிருக்கிறார். இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் யாருக்கு பைத்தியம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது. அதாவது ஆழ்வார் மையத்தில் இந்த ஆளுக்கு முதல்ல கம்பர் விருது வழங்கினதே தப்பு. ஜெயத் ரட்சகன் அவ்வளோ அற்புதமான ஒரு பாண்டித்யம் பெற்றவர். ஆழ்வார் அறக்கட்டளைங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து இவரை இதுபோல் ஒரு விருதுக்கு தேர்ந்தெடுத்ததே மிகப்பெரிய தவறு. அப்படி தேர்ந்தெடுத்தால் என்ன செய்யணும்? ஏதோ வந்தோமா பேசணுமா நன்றி தெரிவித்தோமா போகணும். அதை விட்டு இந்திய சட்டப்படி 84 பிரிவில் இவரை மன்னிச்சு விட்டுட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறான். அதாவது தேவையில்லாமல் அடுத்தவங்களை கொச்சப்படுத்துகிறவங்களை என்ன செய்யணும்? எந்த இந்திய சட்டம் என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? 499 500 பிரிவின்படி இவருக்கு என்ன தண்டனை கிடைக்குங்கிறது இந்த வைரமுக்கு முத்துவுக்கு தெரியுமா? இந்த தகரமுத்துக்குன்னு தெரியல. அதனால் ஏற்கனவே ஆண்டாளை பற்றி சொல்லும் போதே இந்த ஆளை பிடிச்சி உள்ளே வச்சுருக்கணும். ஆனால் செய்யாது. ஏன்னா நடக்கிறது ஹிந்து விரோத ஆட்சி. இந்து கடவுளுக்கு ராமருக்கு செருப்பு மாலை போட்டவரை ஈவேராவை தான் தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க இன்னை வரைக்கும். இது என்னைக்கு தான் நாசமாக போகிற இந்த திமுக ஒழியுமோ தெரியல. பிஜேபி வந்து தானே இந்துக்களுக்கு நல்லது நடக்கும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அண்ணாமலை அதுக்கு உண்டான விதையை போட்டுக்கிட்டு இருந்தார். ஆனால் அதில் வெந்நீர் ஊற்றி தொலைச்சிட்டாங்க இந்த அமித்ஷாவும் மோடியும். இந்த தடவை எதிர்கட்சியாவது வந்திருப்பாங்க, அதையும் கெடுத்து மறுபடியும் அண்ணா திமுக காலில் போய் விழுந்து நாசக்காடு பண்ணியிருக்கிறாங்க. என்ன செய்கிறதுன்னே புரியல. தமிழகத்தில் கல்வியை நாசம் பண்ணாங்க, கடவுளை நாசம் பண்ணாங்க, என்னென்ன செய்யணுமோ அத்தனை கேடுகளையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ ராமனை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறான் இந்த பைத்தியம். அதனால் இந்த பைத்தியங்கள் பேச்சை தயவுசெய்து காதில் வாங்காதீங்க. நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட காலத்தை கடப்போம். அதுதான் நாம் செய்ய வேண்டியது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.